யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் எடுக்கிற எல்லா முயற்சியும் வந்து தடைப்படுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வீடை தேடுறேன், எனக்கு வீடு கிடைக்கல. இல்லை வந்து பணத்துக்காக அலையிறேன், பணம் வந்து எனக்கு கிடைக்கல, நான் உழைச்ச பணமே எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி பல பேருக்கு பலவிதமான தடைகள் வந்து வாழ்க்கையில் இருக்குது. அந்த தடையை உடைக்கிறதுக்கான ஒரு எளிய பரிகாரம் தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயினாக இந்த பண பிரச்சனைக்காக தான். இந்த பரிகாரம் வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரா வாரம் வந்து செய்யணும். இந்த சனிக்கிழமை சாட்டர்டே, சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு வெண்கடுகுல வந்து தீபம் பண்ணணும். இந்த அகலில் வந்து அந்த வெண்கடுகை போட்டுட்டு அதில் வந்து அந்த தீபத்தை போட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட தடைகள் நீங்கும். இது எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8லேருந்து 9 மணிக்கு. எல்லா கோயிலும் வந்து அந்தந்த டைமிங் வந்து இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த கோயிலோட டைமிங்கை பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த வெண்கடுகு தீபத்தை போட்டுன்னு வாங்க. இந்த வெண்கடுகு தீபம் வந்து வாராகி அம்மனுக்கு சனிக்கிழமையில் இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே கோவிலில் போயிட்டு இதை செஞ்சு போட்டுருங்க. ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு டைமிங்கில் க்ளோசிங் பண்ணுவாங்க. அந்த க்ளோசிங்கை வந்து பாருங்கள். 8 மணிக்கு மேக்ஸிமம் 8, 8:30க்கு தான் கோவில் க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து 8:30 க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு 8 மணிக்கெலாம் போயிட்டு ஒரு 7:50 7:55க்கெலாம் உள்ளே போயிடுங்க. அந்த 8 மணிக்கு அந்த தீபத்தை போட்டுருங்க. போட்டுட்டு வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இல்லை எங்கள் கோயிலெலாம் வந்து இங்கே சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறாங்கன்ற ஒருத்தங்களுக்கு ஆப்ஷனாக தரேன். இது வந்து முடியாதவர்களுக்கு மட்டுமே, எல்லாருமே இதை செய்யாதீங்க. முடிஞ்சவங்களும் இதை செய்யாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை. முடியாதவர்களுக்கு வீட்டில் வந்து எப்படி இருந்தாலும் வராகி அம்மனோட ஃபோட்டோ ஏதாவது இருக்கும், இல்லை வராகி அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு வெண்கடுகு தீபத்தை போட்டுடுவாங்க. கோவிலில் போட்டால் பலன் வந்து நல்லது. முடியாதவர்கள் வீட்டில் வந்து அந்த அம்பாலை மனசில் நினச்சிக்கிட்டு இரவு 8லேருந்து 9க்குள்ளே வெண்கடுகுல சனிக்கிழமை சனிக்கிழமை தீபம் போட்டுவாங்க. உங்களை வாழ்க்கையில் ஏற்பட்ட பல தடைகள் உடையும். உங்களுக்கு வர வேண்டிய இருக்க பணம் வரும். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கி சுபிக்ஷம் கிட்டும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.